அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்கள கிராமத்தில் இருக்கோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா மூங்கில் அம்மன் கோவில். அதுங்க தான் அந்த மங்கள கிராமத்தில் ஊர் பிடாரி மூங்கில்வாழி அம்மன். அந்த சிலை கிடச்ச இடம் பார்த்தீங்கன்னா இது அந்த வேப்ப மரத்துக்கு கீழே கிடச்சிது. இந்த வேப்ப மரத்து அந்த மூங்கில் செடி வெட்டும் போது கீழே மூங்கில்வாழி அம்மன் சிலை கிடச்சிது. அங்கே இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தான் அந்த கோயில் எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணி அம்மனை அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த அம்மனுக்கு வந்து சிலை கிடச்ச இடம் இது இல்லை.
ம்.
அதனால் இங்கே இருக்க அம்மனை ஜோதிச்சு பால் குடம்லாம் எடுப்பாங்க. இங்கே கற்பூரம் காமிச்சிட்டு அப்புறம் தான் அங்கே எடுத்துகிட்டு போய் அந்த மூங்கில் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அங்கே இறக்கிட்ட அப்புறம் அம்மனை இறங்கிட்ட அப்புறம் எல்லா திருவிழாவும் அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அவங்க ஊர் பிடாரின்றனால அவங்களுக்கு கொஞ்சம் கிராண்டாக இது பண்ணுவாங்க. இங்கே வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரத்துக்கு கீழே தான் அவங்க கிடச்சாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே ஐதீகம் என்னன்னா இங்கே வேண்டுறது எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. மூங்கில் அம்மன் இங்கே தான் கிடச்சாங்க, மூங்கில் வெட்டுறப்போ இங்கே தான் கிடச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த வேப்ப மரத்துக்கு கீழே வழிபாடு செய்வாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்கலம், திருவண்ணாமலை மாவட்டம்,
வந்தவாசி வட்டம்.
வந்தவாசி. ஓகேங்களா? வட்டம், வந்தவாசி வட்டம். இந்த கோயிலுக்கு யாராவது வந்தீங்கன்னா வேண்டுறது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஊருக்குள்ளேருந்து வரும் பார்த்தீங்களா, அங்கே செல்லியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கேயும் வேணும்னா கொஞ்சம் அந்த அம்மன் குழந்தை இல்லாதவங்க கேட்டால் இது பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னா இங்கே வேப்ப வச்சு இது ஜொலிப்பாங்க சொன்னேன்ல, அதே தான் அங்கே கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலாண்டிருந்து அந்த ஊர் பிடாரி அம்மனை வந்து அலங்கரிப்பாங்க. அலங்கரிச்சிட்ட அப்புறம் இந்த ஊர் ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு அம்மன் இந்த தேரை இழுத்து வழிபாடு செய்வாங்க.
மூங்கிலம்மனுக்கு கல்யாணம் நடக்கும்.
மூங்கில் அம்மன் கோயிலுக்கு கல்யாணம், மூங்கில் அம்மன் கல்யாணம் வேறு பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணி அந்த அம்மன் அலங்கரித்து பால் அபிஷேகம் அதெல்லாம் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுதான் மங்கள் கிராம மூங்கில் அம்மன் தேவதை. வாங்க போகலாம், கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் கோயில் அம்மனை பார்த்துடலாம். நான் வேண்டுறது சுயம்பு அம்மன்.
சுயம்பு அம்மன்.
இந்த அம்மன் தான், கிட்ட போய் வேண்டிக்கலாம். இந்த அம்மன் தான் சுயம்பு அம்மன். இந்த அம்மன் தான் ஏரிக்கரையில் கிடச்சாங்க நாங்கள் மூங்கில் வெட்டும் போது. வாங்க கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். மூங்கில் வாழி தேவதை அம்மன் திருக்கோவில். அடுத்து வாங்க மங்கலம் கிராமம் கிட்ட வந்துட்டோம். ரெடி. இதுதான் மூங்கில் வாழி அம்மன் தேவதை. இங்கே தான் அந்த வேப்ப மரத்துக்கு கீழே மூங்கில் இது வெட்டும் போது கிடச்சாங்க சொல்லுவாங்க. மங்கலம் கிராமத்தில் இருக்கோம் இப்போ நம்ம. வாங்க இப்போ கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே வேண்ட.